எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் நூறு சதவீதம் அஷூரன்ஸ் எதுலையுமே இல்லை. ஒரு சர்டைன் பர்சன்டேஜ் அன்சர்டனிட்டியும் இருக்கு. அது அதை தவிர்க்க முடியாதது. அது அதை தவிர்த்து வாழ்கிற தொண்ணூறு சதவீதம் மக் நூறு சதவீத மக்கள்ல ஒரு தொண்ணூறு சதவீதம் பேர் இன்னும் நல்லபடியா இல்லை, இதெல்லாம் பார்க்காமலே இருந்தாங்கன்னா இன்னும் இழப்புகள் ஜாஸ்தியா இருக்கும். அதை தவிர்க்கிறதுக்காக தான் இந்த ரெகுலர் செக்கப்ன்றது அவசியப்படுது. இப்போ இந்த ஹார்ட் அட்டாக்கு இதெல்லாம் வந்து இப்போ ஒரு ஒரு இருதயத்தில் வந்து பிளாக் ஃபார்ம் ஆகிறதுக்கு ஓவர் the year ஆகி ரொம்ப வருஷம் கழிச்சு தான் அது பிளாக்கை ப்ரிவென்ட் பண்ணி பர்ஸ்ட் ஆகிட்டு இந்த இரு இருதயம் பழுதடைஞ்சு உங்களுக்கு சடனாக நடக்கிறது. அது அப்போது நீங்கள் அந்த அதை வந்து பிளட்ல எடுத்து கரெக்டாக அது இன்க்ரீஸ் ஆயிருக்கா குறைவா இருக்கான்னு வருஷத்துக்கு ஒரு டைம் பார்த்துக்கிட்டே வந்துட்டு இருந்தா தவிர்க்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு விட்டுட்டு இன்னொரு நாள் இன்னொரு லேப்ல போய் பண்றப்போ எடுத்துக்கிற உணவு, நீங்க பிசிக்கல் ஆக்டிவிட்டி இருக்கிறது, இதெல்லாம் கூட இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும் டெஸ்ட் மாறுபடுறதுக்கு. அது இல்லாம மேற் மேற்கோட்டில் பார்த்தோம்னா டெஸ்ட் மெத்தடாலஜின்னு ஒன்று இருக்கு. ஒரு நமக்கு இன்னைக்கு ஒரு டெஸ்ட் பண்றோம்னா பல வகையான மிஷின்ஸ் இருக்கு, ஆட்டோமேஷன்ஸ் வந்துருச்சு, அதே போல பல வகையான மெத்தட்ஸ் இருக்கு. அப்போ அது அதுக்கு தகுந்த மாதிரி ரெஃபரன்ஸ், ஒரு குறிப்போட நம்ம ஒரு ரிசல்ட் இருக்குன்னா அதுக்கு ரெஃபரன்ஸ் ரேஞ்சுன்றது மாறுபடும். அதெல்லாம் அளவு வச்சு தான் நம்ம அதை பார்க்க முடியும். எரர்ன்றோம்ல, லெபார்டரி எரர் டெஸ்ட்னாலையும் லேபு பண்ற தரம் குறையிறது, இல்லை லெபார்டரி எரர்னாலையும் வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்தில்
ராணி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஒரு டாக்டர் கிட்ட போகும்போது அவங்க மருந்து மாத்திரைக்கு அப்புறமா எழுதி கொடுக்குறது வந்து லேபில் வந்து இந்த டெஸ்ட் பண்ணிட்டு வா, அந்த டெஸ்ட் பண்ணிட்டு வான்னு தான் எழுதி கொடுப்பாங்க. அப்படி நம்ம லேபுகளை போய் அணுகும்போது பிளட் டெஸ்ட்லேருந்து யூரின் டெஸ்ட் எல்லா டெஸ்ட்டும் எடுக்கிறாங்க. அப்படி எடுக்கக்கூடிய லேபுகளில் வந்து சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதனுடைய தீர்ப்புகள், அதாவது தீர்ப்புனாக்கா அதனுடைய ரிசல்ட் வந்து மாறலாம், இல்லை எல்லா ரிசல்ட்டும் ஒரே மாதிரி இருக்கும். லேபில் வந்து ஒரு லேபுக்கு இன்னொரு லேபுக்கு வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். இதெல்லாம் ஏன் நடக்குது, எப்படி நடக்குது, எதுக்காக இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்றத குறித்து நம்ம தெ இந்த நிகழ்வு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். குறிப்பாக இன்றைக்கி நம்ம வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா HiCare Lab, HiCare Lab வந்திருக்கோம். அதனோட டைரக்டரும் பயோகெமிஸ்ட்ரியான டாக்டர் எழிலரசன் கைலாசம் அவர்கள்கிட்ட நம்ம இந்த விஷயங்களை குறித்து நிறைய தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம் டாக்டர்.
சந்தோஷம்.
Thank you doctor.
மிக்க நன்றி.
டாக்டர், இப்போ வந்து நிறைய கொஸ்டின்ஸ் உங்ககிட்ட கேட்கணும். எங்களோட எல்லா கொஸ்டின்ஸுக்கும் விளக்கத்துக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்காம இந்த இடத்த விட்டு நான் போக மாட்டோம்.
தாராளமா. நிச்சயமா நிச்சயமா.
டாக்டர், இப்போ வந்து சாதாரணமாக வந்து எந்தெந்த மாதிரியான பரிசோதனைகள் வந்து லேபில் வந்து தராங்க டாக்டர்?
நம்ம பரிசோதனைகளில் பல வகைப்படும். அதில் பயோகெமிஸ்ட்ரி அப்படின்னு ஒரு டெ டெஸ்ட் இருக்குது.
சரிங்க.
அது வந்து kidney function test, liver function test, அப்புறம் டயபெட்டிஸ்க்காக உள்ள test, H B A one C, blood sugar test.
Okay
அது இல்லாமல் ரத்த அணுக்கள் பரிசோதனையாக ஹீமோகுளோபினான பிளேட்லெட்டு டெஸ்ட் பண்ணுறது, டபிள்யூபிசி கவுண்ட்டுன்னு ஒரு வெள்ளை அணுக்கள் பரிசோதனை, அப்புறம் கல்ச்சர் இன்ஃபெக்ஷன்லாம் ஆகுதா உடம்புல அப்படின்னு பார்க்கறதுக்காக கல்ச்சர் டெஸ்ட் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து கேன்சர் இருக்கா அந்த திசுவை வச்சு டெஸ்ட் பண்ணி கேன்சர் பார்க்கறதுக்காக டெஸ்ட் பண்ணுவாங்க. அது இல்லாமல் ஜெனட்டிக் முன்னாடியே நமக்கு ஏதாவது ஜெனட்டிக் ப்ராப்ளம் இருக்கான்னு பார்க்கறதுக்காக ஜெனட்டிக் டெஸ்ட் பண்ணுவாங்க. ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன் வந்து வந்திருக்கான்னு ஜெனட்டிக் லெவல்லையே கண்டுபிடிக்கிறதுக்கான பரிசோதனைகள் இருக்குது. இதெல்லாம் நார்மலாக ஒரு லெபார்டரியில் டெஸ்ட் பண்ணுறாங்க.
okay, thank you doctor. ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து ஒரு சில டாக்டர்ஸ் வந்து எழுதி கொடுப்பாங்க, நீங்கள் வந்து மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்து டெஸ்ட் பண்ணிட்டு வாங்கணும், ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி, இல்லை வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி, ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி. ஆனால் இப்படி எழுதி கொடுத்தும் கூட சில இடத்துல வந்து உயிரிழப்புகள் வந்து தவிர்க்க முடியாததாக இருக்குது. இது ஏன் நான் இது வந்து லேபோட மிஸ்டேக்கா இல்லை வந்து டாக்டரோட மிஸ்டேக்கா?
இது இது வந்து லேபோட மிஸ்டேக்குன்னு சொல்ல முடியாது, டாக்டரோட மிஸ்டேக்குன்னு சொல்ல முடியாது.
சரி சரி
இது வந்து அன்சர்டனிட்டி. இது மாதிரி நீங்கள் இந்த மூணு மாதத்துக்கு ஒரு டைம் எடுத்துக்கிறது, ஆறு மாதத்துக்கு ஒரு டைம் எடுத்துக்கிறதுலாம் மோஸ்ட்லி அது டயபெட்டிஸ் பேஷண்ட், சுகர் யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு பார்க்க சொல்லுவாங்க.
சரி
அதுவுமே மக்கள் வந்து மூணு மாதத்துக்கு ஒரு டைம் பார்க்கணுன்னா அது பார்க்கறது இல்லை. இதை ஒன்று ஆறு மாதத்துக்கு ஒரு டைமோ ஒரு வருடத்துக்கு ஒரு டைமோ சில வருஷம் கழிச்சு கூட பார்க்குறவங்களாம் இருப்பாங்க.
சரி.
என்ன எதுக்காக அந்த மாதிரி மூணு மாதம் கழிச்சு பார்க்கணும், ஆறு மாதம் கழிச்சு பார்க்கணுன்றது வந்து ஒரு மருத்துவர் மருந்து பரிசோதனை பண்ண பரிந்துரை செய்கிறார். ஒரு மெடிசன் வந்து உங்களுக்கு கொடுக்குறாரு, ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாரு. அதை வந்து உங்கள் உடம்புக்கு எந்த ஒரு மருந்துமே நம்ம எடுத்துக்கிற உணவு, வாழ்கிற கால சூழ்நிலை, ஸ்ட்ரெஸ்ஸு எல்லாத்தையும் சேர்ந்து தான் அந்த மெடிசன் இது இருக்கும், உங்களோட பாடி இயங்கும் அதுக்கு தகுந்த மாதிரி. அப்போது ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும் நமக்கு மாறுதல் வாய்ப்பு இருக்குது. ஈவன் நம்மளோட நம்மளோட வாழ்வியல் முறையில் தமிழ் பண்பாடுகளே எடுத்துக்கிட்டோம்னா ஒரு பண்டிகை காலங்கள்லாம் மாறி மாறி வரும். அதே போல் கோடை காலம், பனிக்காலம் இதெல்லாம் இருக்கும். இப்படி இருக்கிறப்போ பண்டிகை காலங்களில் மோஸ்ட்லி பண்டிகை காலங்கள் இது இந்த குளிர்காலத்தை ஒட்டி மழை காலத்தை ஒட்டி தான் அதிகமாக இருக்குது. தீபாவளி வர்றது, பொங்கல் வர்றது, இதெல்லாம். ஸோ இப்போ அப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட இயக்கமும் இந்த பனிக்காலத்தில் யாரும் அதிகமாக வாக்கிங் போக மாட்டாங்க, இயக்கங்கள்லாம் குறைவாக இருக்கும். அதே போல் பண்டிகை காலங்களில் உணவு, இனிப்பு வகைகள், பலகாரங்கள், உணவுகள்லாம் அதிகமாக சாப்பிட்றதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்கும். அப்போது அப்போ இருக்கிறப்பக்கும் நார்மலாக இருக்கிறப்போ அந்த பண்டிகை காலம் இல்லாததுலையும் உணவு எடுத்துக்கிறது அளவுலாம் குறைவாக இருக்கும். இந்த பலகாரங்கள்லாம் இல்லை சேர்ந்து தான் உணவுல நம்ம பாடியில் மாறுதல் கொடுக்குது.
அப்போ மருந்து ஒரே மாதிரி தேவையான வேறுபடும். அதுக்காக தான் டெஸ்ட் பண்ணிக்கிட்டு அந்த காலகட்டங்களில் கரெக்டாக நீங்கள் உங்கள் உடம்பு இருக்குதா, உங்களுக்கு தேவையான அளவுக்கு மெடிசின் வந்து கொடுத்துருக்காங்களா, இல்லைன்னா அதை விட அதிகப்படுத்தணுமா. சில நேரங்களில் மருந்து வந்து உங்கள் உடம்பே கூட நல் நார்மலாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த மெடிசின் தேவையே கூட படாமல் இருக்கலாம், இல்லை குறைவாக கூட தேவைப்படாமல் இருக்கலாம். அதனால குறைச்சி பண்ணுறதுக்காக தான் மெடிசினை அளவை குறைக்கிறதுக்கோ கூட்டுறதுக்கோ சரியாக இருக்கிறவங்கள முடிவு செய்யறதுக்காக தான் இந்த இது. ஏன்னா இந்த மெடிசினே வந்து ரொம்ப நாள் எடுக்கிறப்போ உபாதைகள் சைடு எஃபெக்ட் எல்லாம் வருது. ஒரு கிட்னியையோ ஒரு லிவரையோ பாதிக்கப்படுது அப்படின்னா அதுக்காக எதனாலனா ஓ ரொம்ப வருடமாக மருந்தை டெஸ்டே பண்ணாமல் எதுவுமே பண்ணாமல் நீங்கள் மருந்து எடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா அது உங்கள் உடம்புக்கு உபாதையாகவும் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்காக ஒரு பீரியாடிக்கல் ஒரு வரையறுத்து நீங்கள் டெஸ்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா அது நல்லது. அதே போல் நீங்கள் இழப்பு உயிரிழப்பு ஏற்படுது, எவ்வளோ டெஸ்ட் பண்ணாலும் உயிரிழப்பு ஏற்படுது அப்படின்னு ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரி டெஸ்ட் பண்ணுறதுல என்ன டெஸ்ட் அவங்க உயிரிழப்பு ஏற்படுறதுக்கு என்ன ஒன்றும் ஹார்ட் அட்டாக் வந்து அன்சர்டனிட்டி சடனாக நடக்கிறது வாய்ப்பு இருக்குது. ஒரு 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 ஸ்ட்ரோக்குன்னு ஒன்று வர்றதுக்கு சடனாக நடக்கிறது வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த ஹார்ட் அட்டாக்கு இதெல்லாம் வந்து இப்போ ஒரு ஒரு இருதயத்தில் வந்து பிளாக் ஃபார்ம் ஆகிறதுக்கு ஓவர் the year ஆகி ரொம்ப வருஷம் கழிச்சு தான் அது பிளாக்கை ப்ரிவென் பண்ணி பர்ஸ்ட் ஆகிட்டு இந்த இரு இருதயம் பழுதடைஞ்சு உங்களுக்கு சடனாக நடக்கிறது அது. அப்போது நீங்கள் அந்த அதை வந்து பிளட்டில் எடுத்து கரெக்டாக அது இன்க்ரீஸ் ஆயிருக்கா குறைவாக இருக்கான்னு வருஷத்துக்கு ஒரு டைம் பார்த்துக்கிட்டே வந்துட்டு இருந்தால் தவிர்க்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எந்த இது எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் நூறு சதவீதம் அஷூரன்ஸ் எதுலையுமே இல்லை. ஒரு சர்டைன் பர்சன்டேஜ் அன்சர்டனிட்டியும் இருக்குது. அது அதை தவிர்க்க முடியாது. அது அதை தவிர்த்து வாழ்கிற தொண்ணூறு சதவீதம் மக் நூறு சதவீத மக்களில் ஒரு தொண்ணூறு சதவீதம் பேர் இன்னும் நல்லபடியாக இல்லை இதெல்லாம் பார்க்காமலே இருந்தாங்கன்னா இன்னும் இழப்புகள் ஜாஸ்தியாக இருக்கும். அதை தவிர்க்கிறதுக்காக தான் இந்த ரெகுலர் செக்கப்ன்றது அவசியப்படுது.
Thank you doctor. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு லேபில் நான் வந்து எந்த லேபையும் பர்டிகுலராக குறித்து சொல்லலை, ஒரு லேபில் போயிட்டு ஒருத்தர் டெஸ்ட் எடுக்கிறாரு, பிளட் டெஸ்ட்டோ சுகர் டெஸ்ட்டோ வேறு ஏதோ எடுக்கிறாங்க. ஆனால் அதே வந்து அதே நபர் வந்து இன்னொரு லேபில் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா வந்து லேபோட முடிவு வந்து வித்தியாசப்படுது. இது ஏன் டாக்டர்? இது வந்து நோயாளிகளுடைய மிஸ்டேக்கா இல்லை வந்து லேபோட மிஸ்டேக்கா?
இது அதான் எந் எந்த விஷயத்தை எடுத்துக்காலும் ப ஒரு காரணி மட்டும் இல்லை, பல காரணிகள் இருக்கு. இதுல லேபோட மிஸ்டேக்கும் நடக்க இருக்கிறது வாய்ப்பு இருக்கு, பேஷண்டோட நாளையும் வாய்ப்பு இருக்கு. லேபோட விஷயம் எப்படி இருக்குன்னா அவங்களோட தரம் குறைவா இருந்ததுன்னா மாறுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
பேஷண்ட்னால மாறுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, பேஷண்ட் வந்து இப்போ இன்னைக்கு ஒரு இடத்துல பிளட் டெஸ்ட் பண்ணுறாங்க, அப்போது அவங்க அதை பண்ணிட்டு அதே நேரத்தில் இன்னும் ஒரு இன்னொரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பண்ணாலே சில கொஞ்சம் மாறுபாடு இருக்கும். பத்து நிமிஷம் கழிச்சு பண்ணால் ஒரு மணி நேரம் கழிச்சு பண்ணால் மாறுபாடு இருக்கும். இது மாதிரி ஒரே பேஷண்ட்டுக்கு ஒரே இடத்துல எடுத்தாலே அந்த மாறுபாடுன்றது உண்மையாக நடக்கக்கூடியது. அது அப்படி பட்சத்தில் நீங்கள் இன்னைக்கு விட்டுட்டு இன்னொரு நாள் இன்னொரு லேப்ல போய் பண்ணுறப்போ எடுத்துக்கிற உணவு, நீங்கள் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இருக்கிறது, இதெல்லாம் கூட இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும் டெஸ்ட் மாறுபடுறதுக்கு. அது இல்லாமல் மேற் மேற்கோட்டில் பார்த்தோம்னா டெஸ்ட் மெத்தடாலஜின்னு ஒன்று இருக்குது. ஒரு நமக்கு இன்னைக்கு ஒரு டெஸ்ட் பண்ணுறோன்னா பல வகையான மிஷின்ஸ் இருக்குது, ஆட்டோமேஷன்ஸ் வந்துருச்சு, அதே போல் பல வகையான மெத்தட்ஸ் இருக்குது. அப்போது அது அதுக்கு தகுந்த மாதிரி ரெஃபரன்ஸ், ஒரு குறிப்போட நம்ம ஒரு ரிசல்ட் இருக்குன்னா அதுக்கு ரெஃபரன்ஸ் ரேஞ்சுன்றது மாறுபடும். அதெல்லாம் அளவு வச்சு தான் நம்ம அதை பார்க்க முடியும். மாறுதல்ன்றது அக்செப்டபிள் மாறுபாடுன்றது அது ஒரு ஒரு பத்து சதவீதம் இருபது சதவீதம் மாறுபாடுன்றது அது அது இந்த நிறைய காரணிகள்னால அக்செப்ட் பண்ணிக்கலாம். கம்ப்ளீட்டாக மாறுபடுது அப்படின்னா அப்போது அதுக்கு எய்தர் லேப்லோட தரமான லேப் இல்லை நீங்கள் செக் பண்ணாமல் இருந்திருக்கலாம். அப்படி இல்லைன்னா உணவு நம்ம எடுத்துக்கிறதோ மருந்து எடுத்துக்கிறதோ ஏதாவது ஒன்று இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ ஜென்ரலாக வந்து காலையில் ஒரு ஒரு ஒரே டெஸ்ட்டு அதோட அளவு காலையில், சே ஃபார் எக்ஸாம்பிள் கார்டிசால்னு ஒரு டெஸ்ட் இருக்கும், தைராய்டு டெஸ்ட்டுமே காலையில் ஒரு லெவல் இருக்கும்.
ம்.
அதுவே சாயங்காலம் நைட்டு ஈவினிங்லாம் பார்த்தீங்கன்னா அதோட அளவு பாதியாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடம்புலேயே நடக்கும், இயற்கையாக இருக்கிறது விஷயம். அப்போது ஒரு இடத்துல காலையில் பண்ணிட்டு இன்னொரு இடத்துல போய் ஈவினிங்கில் பண்ணீங்கன்னா அங்கே பண்ணதை விட இங்கே பாதியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்கும். அதனால தான் ஸ்டாண்டர்டாக டாக்டர்ஸ் வந்து இப்போ தைராய்டு டெஸ்ட் பண்ணுறதுக்கு ஃபாஸ்டிங்ன்றது முக்கியம் கிடையாது, இருந்தாலும் காலையில் ரெகுலராக எடுக்கிறதுக்கு அட்வைஸ் பண்ணுறது மோஸ்ட்லி ஒரே சீராக இருக்கும் அப்படின்றதுக்காக மாறுபாடுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ எரர்ன்றோம்ல, லெபார்டரி எரர் டெஸ்ட்னாலையும் லேபு பண்ணுற தரம் குறையிறது இல்லை, லெபார்டரி எரர்னாலையும் வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் மற்ற காரணிகள் மாதிரி பேஷண்ட் வந்து உணவு எடுத்துக்கிறதோ மருந்து எடுத்துக்கிறதோ தொலைதூரமாக போயிடுறதோ ஃபிசிக்கலாக ரொம்ப ஸ்டெனுவஸாக எக்ஸசைஸோ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு பண்ணுறதுனாலையும் மாறுபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
டாக்டர், உங்களை இந்த கேள்வி வந்து நான் கோவப்படுத்துறதுக்காக கேட்கல. அதாவது சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சில லேபில் வந்து ஒருத்தர் வந்து ஃபாரின் கண்ட்ரி போகிறாங்க இல்லை வெளியூருக்கு போகிறாங்க அப்படின்றதுக்காக லேபுக்கு போயிட்டு அவங்களோட டெஸ்டெல்லாம் எப்படி இருக்குன்றது பார்க்கறதுக்காக அது வந்து காசு கொடுத்து அந்த லேப் முடிவை வந்து மாற்றி வாங்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு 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 விதமான தகவல்கள் இருக்குது. இது எந்த அளவுக்கு உண்மை? நீங்கள் ஒரு டாக்டராக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நானும் கேள்விப்பட்டிருக்கேன்.
உலகம் நூறு சதவீதம், நான் நான் என்னோட பார்வையில் நூறு சதவீதம் எல்லாருமே சரின்றது இல்லை. சில குறைபாடுகள்லாம் இருந்துட்டு தான் இருக்கு. அதை வந்து நேரடியாக வந்து அதை போய் அது நடக்கவே இல்லை நடக்குதுன்றதை நான் அதை உறுதிப்படுத்தவே முடியாது. என்னால் அது நடக்குது. தரமான லேப், நல்ல அக்ரெடிட் லெபார்டரி, நல்ல தர சான்றிதழோட இருக்கிற லெபார்டரியில் டெஸ்ட் பண்ணுறாங்க. அங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி மா மாற்றி கொடுக்குறதோ சேஞ்ச் பண்ணுறதோ இது மாதிரிலாம் நடைமுறையில் இல்லை. ஆனாலும் ஒரு சதவீ நூறு சதவீதத்தில் ஒரு அஞ்சு பேர், அஞ்சு சதவீதம் பேரோ ரெண்டு சதவீதம் பேரோ தவறுகள் செய்கிறாங்க. அதுக்கான அரசுல வந்து அரசு வந்து விதிமுறைகள் சில இதை கொண்டு வந்ததுன்னா அதை வந்து தவிர்க்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. எங்க இருந்தாலும் இப்போ நம்ம அதாவது இன்னைக்கு இன்னைக்கு வந்து லெபார்டரின்றது மெடிசன்றது எப்படின்னா எவிடன்ஸ் பேஸ்டு மெடிசன் வந்துருச்சு. இப்போ நம்ம லேப்ல வந்தீங்கன்னா நான் டெஸ்ட் பண்ணதுக்கான ரெக்கார்டு எப்போதுமே நம்ம கிட்ட இருக்கும். அப்போ எப்போ நீங்க வந்து அந்த வெரிஃபை பண்றதுக்கு வந்தாலும் குறிப்பிட்ட கால வரை வரைக்கும் நாங்கள் வச்சிருக்கிறதுல இருக்கும். அது மாறுபாடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. மக்கள் தான் புரிஞ்சுக்கணும் எது சரி எது தவறு அப்படின்றத மக்கள் புரிந்து ஒரு பயங்கரமா டெக்கரேட் பண்ணி சூப்பரா வச்சிருக்கிறாங்க, ஆம்பியன்ஸ் சூப்பரா இருக்கு, போனா குளு குளுன்னு ஏசி இருக்குது, அது மட்டும் முக்கியம் இல்லை. தரமான லேபான்றதுக்கு தரச்சான்றிதழோட இருக்கிறாங்களா, அதே போல கூட்டம் நிறைய இருக்கிற லேப் தான் நல்ல லேப், கூட்டமே இல்லைன்னா நல்ல லேப், இந்த மாதிரிலாம் நம்ம வரையறுக்க முடியாது. டெஸ்ட் போய் அவங்க பார்க்கணும், அவங்க ரிசல்ட் ஒரு டைம் எப்படி தராங்க. முதல் டைம் உங்களுக்கு பண்றதுக்கு நல்லா தெரிஞ்ச லேப் இருக்குன்னா பண்ணிடணும், அது ரெஃபரன்ஸாக வச்சுக்கணும், நார்மலாக இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ ஏன்னா நமக்கு ஒரு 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 தரமான லேபுக்கு போகிறதுனா ரொம்ப ஹைஃபை லேப் இருக்குன்னா அவங்கள்ட்ட காசு அதிகமாக சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்னா, நீங்கள் சின்ன லேப் இருக்குது அங்கே போகிறேன்னா காசு குறைவாக இருக்குது. காசு குறைவாக இருக்குன்றதுக்காக நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணிக்க முடியாது குவாலிட்டியை. ஸோ அதனால நம்ம என்ன பண்ணுவோம், முதல் டைமாக பார்த்து நமக்கு இன்னது இருக்குன்றது நமக்கு தெரிஞ்சிடும். அடுத்து இன்னொரு லேபை சூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அப்போது அது தரமானதாக இருக்கான்னு என்கொயரி பண்ணி பார்க்கலாம். கூகுள் ரிவ்யூ மட்டும், கூகுள் ரிவ்யூ உங்களுக்கு தெரியும் அது எப்படி நடக்குதுன்னு, அதுவும் பார்க்கணும். பட் அது மட்டுமே பார்க்கறதுன்றது நம்ம வச்சுக்க கூடாது. ஒரு டைம் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அது ரிசல்ட் கரெக்டாக இருக்குது, கோரிலேட் ஆகுதுன்றப்ப நம்ம அது தொடர்ந்து அந்த லேபை வச்சுக்கிறது நல்லது. அது அதே போல் வியாபாரத்துக்காக இரநூத்தி தொண்ணூத்தோரு ரூபாய்க்கு நூற்றி தொண்ணூத்தோரு ரூபாய்க்குன்னு போடுற அடுத்த கேள்வி இருக்கா, நல்லது. அதை பார்த்து மயங்காமல் இருக்கிறது நல்லது.
சரி டாக்டர், இப்போ அடுத்து இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இலவச பரிசோதனை இல்லைன்னா வந்துன்னா எங்ககிட்ட வந்து குறைஞ்ச குறைஞ்ச ஆஃபரில் வந்து இந்த பேக்கேஜ் எங்ககிட்ட இருக்குது, நீங்கள் வந்து பண்ணிக்கிட்டீங்கன்னா எல்லாமே நாங்கள் அதில் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா பார்த்தீங்கன்னா மொத்தமாக போட்டு பில் திட்டுறதா கூட சொல்கிறாங்க, சில லேபில் சொல்கிறாங்க.
அப்படின்னு சொல்லி சில நோயாளிகள் புலம்புறதுக்கு நாங்கள் கேட்டு கேட்டிருக்கோம். இது எந்த அளவுக்கு உண்மை டாக்டர்? அதாவது இதில் இந்த மாதிரி வந்து லேபுக்கு லேபுகளோட முன்னேற்றத்துக்காகவா இல்லை மருத்துவர்களோட முன்னேற்றத்துக்காக இதை பண்ணுறாங்களா? எப்படி பண்ணுறேன், எப்படி பார்க்குறது?
தவறு செய்கிறவர்கள் அவங்களோட முன்னேற்றத்துக்காக தான் அந்த தவறை பண்றாங்க. அது தவறு. இது இது நடக்கிற மாதிரி நான் இது வரைக்கும் கேள்விப்படலை. அந்த மாதிரி இலவசம்னு கூப்பிட்டுட்டு ட்ரீட்மெண்ட்டு மீன்ஸ் டெஸ்ட்டுக்கு காஸ்ட் வாங்குற மாதிரி இது வரைக்கும் என்னோட காதுகளுக்கு வரலை.
இல்லை டாக்டர், இலவசம் சொல்லிட்டு முதல்ல அவங்களோட நோயாளிகளை இப்போ முடியாதவங்களை உள்ள வர வச்சுட்டு அப்புறம் வந்து இந்த பண்ணி இந்த பண்ணிட்டீங்கன்னா இது வந்து இது இந்த கம்மி கம்மி ரேட்டு தான் அப்படின்ற மாதிரி ஒரு சிலது பண்ணிவிட்டு இது பண்ணிட்டீங்கன்னா கம்மி ரேட்டு தான், இது எங்ககிட்ட ஆஃபர் இருக்குது, இது பேக்கேஜ் இருக்குது அப்படின்லாம் சொல்கிற மாதிரி போகிறாங்க.
அந்த வகைக்கு வரேன். அது வந்து எல்லாருமே இன்னைக்கு நான் இதை நம்ம சொல்லணும், இது மருத்துவத்துறைன்றது ஒரு வியாபாரம் கலந்தும் இருக்குதுன்றதை நம்ம சொல்லித்தான் ஆகணும். அப்போ ஏன்னா survival for the fittest, lab இவ்வளோ ஃபங்க்ஷன்ஸு இருக்கிற ரெண்ட்டு, ஸ்டாஃப் சேலரி எல்லாமே கொடுக்கணும்னா அந்த மாதிரி. அப்போ என்னன்னா, நான் ஒரு பேஷண்ட் உள்ளே போகிறாங்க, இந்த மாதிரி சொல்கிறாங்கன்னா இலவசம்னு போகிறீங்களா, நிஜமாவே இலவசத்துக்கு த எனக்கு தெரியும் தவிர்க்கிறது நல்லது தான். அதே நேரத்தில் இது மாதிரி உள்ளே போயிட்டு உங்களை கன்வின்ஸ் பண்ணாங்கன்னா நீங்கள் டிசைட் பண்ணுங்க, பேஷண்ட் வந்து டிசைட் பண்ணலாம், எனக்கு இது தேவை இது தேவையில்லை அப்படின்னு. மோஸ்ட்லி இப்போ நான் ஏன் ஆஃபர் பண்ணுறோம், ஏன் ஆஃபர் டெஸ்ட் வருது, இதெல்லாம் எனக்கு இப்போ நாங்கள் ஒரு பேஷண்ட்டை வர வைக்கணும். குறைவுன்னு குறைஞ்ச ரைட் இருந்தால் தான் டெஸ்ட் பண்ணுறதுக்கு வர்றதுக்குன்னு வர்றாங்க. ஆஃபர் டிஸ்கவுண்ட்டுன்னு இருந்தால் தான் அன்னைக்கு எங்கே போனாலும் டிஸ்கவுண்ட்டுன்னு கேட்காம எந்த பொருளும் வாங்குறது செய்கிறதே இல்லை. ஒன்லி தியேட்டர் மட்டும்தான் நம்ம போய் எதுவுமே கேட்கறதில்ல, எடுத்து கொடுத்துடுறோம். ட்ரெஸ்ஸு போய் பார்த்தாலும் உணவு பார்த்தாலும் சரி, எங்கே குறைவாக இருக்குது அதெல்லாம் பார்க்குறோம். பட் உங்களுக்கே தெரியும், உணவு எடுத்துக்கிட்டாலும் சரி, குறைவான உணவு காஸ்ட் இருக்குன்றப்ப தரமற்று போய் நிறைய ப்ராப்ளங்கள் வாய்ப்பு இருக்குது. ட்ரெஸ்ஸுமே குறைவானதுன்னு பார்த்துட்டு அது ஒரே நாளில் வெளுத்து போகிறதுக்கு மாறுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி ரொம்ப குறைவான காஸ்ட் அப்படின்னு சொல்கிறதுனால தரமற்ற டெஸ்ட் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம டிசைட் பண்ணிக்கணும். லேபில் போய் உங்களை இலவசம்னு சொல்லி அழைத்து உள்ளே வந்து எனக்கு அடிஷ்னலாக இந்த டெஸ்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறாங்கன்னா அப்போது அது எனக்கு தேவையான்றதை நீங்கள் ஒரு தேவையை தவிர்த்துடுங்க. அதை நீங்கள் உங்களுக்கு எப்போ தேவை இருக்கோ அப்போ வந்து அந்த டெஸ்ட்டை பண்ணிக்கிறதுக்கு பண்ணுங்க. அப்போது அதனால அந்த இலவசம் செல் சொல்லி உங்களை கவர்றப்போ வியாபார நுணுக்கத்தில் தானே அதை செய்கிறாங்க அதை. அப்போ அதில் நம்ம வந்து போய் மாட்டிக்க மாட்டிக்காம தவிர்த்துக்கிறது நல்லது. அது
ஓகே, thank you doctor. ரொம்ப வெளிப்படையாக ஓப்பனாக சொல்லியிருக்கீங்க. இப்போ அதே மாதிரி சில ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து என்ன பண்ணுறாங்கனாக்கா, அவங்க வந்து ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பர்டிகுலர் லேபில் தான் நீங்கள் போய் டெஸ்ட் பண்ணிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு இது எழுதி கொடுத்து நாம்ஸ் மாதிரி எழுதி கொடுத்துட்றாங்க. அதே வந்து அதே பேஷண்ட் வந்து வெளியில் போயிட்டு அவங்க லேபில் போய் எடுத்துகிட்டு வந்தாங்க, நான் சொன்ன இடத்துல ஏன் எடுக்க மாட்டேன்றீங்க மாதிரி எல்லாம் ஒரு கொஸ்டின்ஸ் இருக்குது. நான் நான் பார்த்தே இருக்கோம், கேள்விப்பட்டு இருக்கோம். இது ஒரு மருத்துவராக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஒரு லேப் மருத்துவராக எப்படி பார்க்குறீங்க?
இப்போ நம்ம அந்த கேள்விக்கு நம்ம வந்தோம்னா, இதை வந்து நேரடியாக நானும் இந்த தொழிலில் இருக்கிறதுனால நேரடியாக எனக்கும் பல கணைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அந்த மாதிரி நான் சொல்ல முடியாது. எல்லாத்துலேயும் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. நிஜமாவே ஒரு நல்ல இப்போ இன்னைக்கு நம்ம மருத்துவத்துறையில் நிறைய தலை சிறந்த டாக்டர்கள் நிறைய எல்லாருமே நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணி நிறைய ஸ்பெஷாலிட்டி படித்து எல்லாமே வந்துட்டாங்க. இன்னைக்கு வந்து எவிடன்ஸ் பேஸ்ட் மெடிசின் சொல்லியிருக்கிற மாதிரி டெஸ்டெல்லாம் பண்ணாமல் ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணவே முடியாத சட்ட நுணுக்கங்கள்லாம் சேர்ந்து இன்னைக்கு வர காலகட்டத்தில் வேறு வழியே இல்லாமல் எவிடன்ஸ் பேஸ்டுன்றதுக்காக டெஸ்ட் பண்ணி தான் மெடிசன் கொடுக்கணும், ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் காலகட்டம் ஆயிடுச்சு. அப்போ அவங்க கொடுக்குறாங்க. அப்போ நிறைய அவங்களுக்கு ஒரு சிலரில் அந்த பர்டிகுலர் லேபில் தரம் குறைவுன்னு அவங்க ஃபீல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அந்த மாதிரி பட்சத்தில் பர்டிகுலர் லேபில் போய் எடுங்க, கரெக்டாக இருக்கும். இல்லாட்டி எவ்வளோ எடுத்தாலும் டெஸ்ட்டுக்கு சரி இல்லாட்டி மெடிசன் கொடுத்து என்னமே சரி இல்லாட்டியும் அவரை தானே நம்ம குறை சொல்லுவாங்க. ஸோ அதனால் அவர் வந்து இந்த மாதிரி பர்டிகுலர் இதில் பண்ணுறதுக்காங்க.
அப்புறம் வந்து இப்போ லேபில் எடுக்கக்கூடிய முடிவுகள், அதாவது ஒருத்தருக்கு வந்து ரிசல்ட் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரே நேமில் இருக்க ரெண்டு பேஷண்ட் இருக்காங்க, ரகுராம் ஆறுன்றாங்க, ரகுராம், அது மாதிரி வந்து ரிசல்ட் வந்து மாற்றி கொடுக்க மாற்றி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? நம்ம மாற்றி மாற்றியும் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டோம். இது உண்மையா?
அந்த மாதிரி பர்பஸாக பண்ண மாட்டாங்க. அது வேணும்ன்ட்டு அந்த மாதிரி செய்யறது இருக்காது. அது மாதிரி தவறுகள் தான், தவறுகள் நடக்கிறது. நம்ம கூப்பிடுறப்போ ஒரு ரெண்டு பேஷண்ட் உட்காந்துருக்குறாங்க, ராஜாராம் அப்படின்னு கூப்பிடுறாங்கன்னா ரெண்டு ராஜாராமும் எழுந்து வந்துட்டாங்கன்னா வேற ராஜாராம் எழுந்து உட்காந்துட்டாங்கன்னா அதுதான். இப்போ அந்த ஒரு லேபுக்கு போகிறோம், இந்த லேப்ல எப்படி நமக்கு டெஸ்ட் எடுக்கிறாங்க, ஒன்றும் ஒரு அவங்க பிளட் எடுக்கிறதுக்கு முன்னாடி திரும்பவும் பேரை கேட்டு என்ஷூர் பண்ணுறாங்களா? ஒரு பத்து பேர் உட்காந்துருக்குறோம் அங்கே. அப்போ ஒரு நீங்கள் ஒரே பேர் மட்டும் இல்லை, வேற வேற பேர் இருந்தாலே மாறுறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கும். ஒரு பேர் எடுத்து பில் எடுத்துட்டு நீங்க எடுத்துட்டு கவுண்டர்ல இன்னொரு பேரோட மாறி உட்கார்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ அந்த பிளட் எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட பேரை அவங்க கரெக்டாக கேட்குறாங்களா? ஹாஸ்பிட்டலாக இருந்ததுன்னா யூனி universal hospital identification number யூஹெச்ஐடின்னு சொல்லுவாங்க. அந்த நம்பரை ஃபாலோ பண்ணி ஃபாலோ சொல்லுவாங்க. ஒரு ஒரு மனுஷனுக்கும் ஒரு ஒரு பேஷண்ட்டுக்கும் ஒரு ஒரு நம்பர் யூனிக் ஐடி கொடுத்துருவாங்க. அதை ஃபாலோ பண்ணி பிளட் எடுக்கிறதுக்கு கூப்பிடுறாங்களா? பிளட் எடுக்கிறதுக்கு முன்னாடி பேரை எடுத்துக்கிறாங்களா? அதே போல பிளட்ல டியூப்ல பேர்லாம் எழுதிடுறாங்களா? பிளட் எடுக்க நம்மளா பார்த்துக்கணும். அது எழுதாம பிளட் எடுத்துக்கிறான்னா அனுமதிக்க கூடாது. நமக்கு ரைட்ஸ் இருக்கு, பேஷண்ட்டுக்கு ரைட்ஸ் இருக்கு. ஸோ ஏ கண்ணு ஏத்தாப்புல எழுதி கரெக்டாக பிளட் அதிலே தான் போட்டு அதில் போகுதா, அப்போ மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி வேற வேற பேர் இருந்தாலும் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சேம் பேஷண்ட் வர ஒரே வயசுள்ள நாங்களாம் நிறைய இத்தனை வருஷம் இருபத்தஞ்சு வருஷத்துல பார்த்துருக்குறோம். ஒரே வயதுள்ள ஒரே பெயருள்ள பேஷண்ட் எல்லாம் வந்திருக்கிறாங்க. அப்போ அது அதுக்கு அதற்கு தகுந்த மாதிரி இப்போ டாக்டர்ஸ் என்ன டாக்டர் ரெஃபரன்ஸு, இப்போ நம்ம ஒரு இப்போ ப்ராக்டிஸில் ஒர்க் பண்ணுறப்போ வேற வேற டாக்டர் இருப்பாங்கன்னா அப்போது அந்த டாக்டர் தான் நீங்கள் பார்க்குறீங்களான்னு கேள்வி கேட்டுட்டு தான் நாங்கள் பிளட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இந்த மாதிரிலாம் அதே போல் நம்ம போய் ஒரு இடத்துல உட்காரணும்னா வேற வழி இல்லை, நம்ம பேர் போல் சேம் பேர் ஒரே நேம் கூப்பிட்டாங்க அப்படின்னா வேற ஒரு வேளை தெரிஞ்சிருக்கும், ரெண்டு ராஜாராம்னு அங்கே வந்திருக்காங்க அப்படின்றப்போ கேட்டுக்கலாம், இப்போ இந்த ராஜாராம் தானே இது சரியான்றது நம்மளே கேட்டுக்கலாம்.
சரி, thank you doctor. இப்போது ஒரு லேபுக்கும் இன்னொரு லேபுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபீஸ் கட்டணன்றது பார்த்தீங்கன்னாக்கா மாறுதுங்களா? ஏன் டாக்டர்? எல்லாமே இப்போ வந்து பிளட்டுக்கும் இங்கே எடுக்கிற பிளட்டுக்கும் இன்னொரு லேபில் எடுக்கிற பிளட்டுக்கும் ஒரே ஒரே மாதிரி ஏன் அந்த மாதிரி இருக்க மாட்டேங்குது? அதுக்கு அதுக்கு உண்டான காரணம் என்ன டாக்டர்?
அதுக்கு ஒரு வரையறை ஒரு அரசு கவர்மெண்ட்லேருந்து அதுக்குன்னு ஒரு வரையறை இல்லை.
ஓகே.
அதை வரையறுக்க முடியுமான்றது எனக்கு தெரியல. அப்படின்னா நம்ம எடுத்துக்கிட்டோம்னா உணவு எடுத்துக்கிறோம், உடைகள் எடுத்துக்கிறோம், ஒரு ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு பிராண்டுக்கு காஸ்ட் இருக்குது, ஒரு பிராண்டு ஒரு அடுத்த பிராண்டுக்கு குறைவான காஸ்ட் இருக்குது, பிராண்டே இல்லாததுக்கு ஒரு காஸ்டே இல்லைன்ற மாதிரி. ஸோ தரத்துக்கு தகுந்த மாதிரி மாறுபடும்.
ம்
அப்புறம் அதாவது குறைவான காசு வாங்குற இடத்துல தரம் இல்லையா அப்படின்னா தரம் இருக்கும். தரம் எப்படி பார்த்துக்கணும்னா அதுக்கு அக்ரெடிடேஷன் ஐஎஸ்ஓ அப்படின்னா N A B L national accreditation board for laboratories இந்த மாதிரி தர சான்றிதழோட லேபு இருந்து ஃபங்க்ஷன் பண்ணாங்கன்னா அதுக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்டு. இப்போ எல்லாத்துக்குமே ஒரு நான் டெஸ்ட் பண்ணுறேன்னா அந்த ரியேஜன் மட்டும் இல்லை, எனக்கு அந்த ரிய எனக்கு ப ஒரு டெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு வேக் ஒரு பிளட் டியூப் தேவை, அதை பிளட் எடுக்கிறதுக்கு ஆள் தேவை, அதை நான் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு மிஷின் தேவை, டெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு மிஷின் தேவை, அதை மெயின்டெனன்ஸ் பண்ணணும், அதுக்கு இபி இருக்குது, ரெண்ட் இருக்குது, இது மாதிரி பல காரணிகள் இருக்கிறப்போ ஒரு ஒரு சின்ன லேப் இருக்குது, அவங்களோட எக்ஸ்பெண்டிச்சரும் பெரிய லேப் இருக்க எக்ஸ்பெண்டிச்சருக்கும் நிறைய மாறுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே
ஸோ அதனால் காசுன்றது இப்போ நான் அவங்க ஒவ்வொருத்தரும் டிசைட் பண்ணுறாங்க இவ்வளோதான்னு.
ஓகே
உண்மையாக சொல்லப்போனால் ரொம்ப குறைவாக இருந்தால் நல்லா இருக்கும், ரொம்ப ஹை காஸ்ட் அதிகமாக இருந்தால் நல்லா இருக்கும், எந்த ஒரு இதுவும் இல்லை. ஹை ரொம்ப ஹை காஸ்ட் பண்ணுறவங்க தவறு பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க, ரொம்ப குறைவானவங்களும் தவறு பண்ண நடக்கிறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது.
ஓகே ம்
ஸோ நம்ம அதை அதை வந்து வரையறவே இல்லை.
சரி டாக்டர்.
வரையறுக்கிறதுக்கு ஒரு ஒரு கவர்மெண்ட் வந்து ஒரு எடு ஒரு நடவடிக்கை எடுத்தாங்கன்னா அது நல்லதாக இருக்கும். அது அது பேஷண்ட்டுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும்.
சரி டாக்டர். Thank you doctor.